ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியா மக்கால இருக்கக்கூடிய ஜம்ஜம் வாட்டர் எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ அதே மாதிரி தான் இந்த மதினால இருக்கக்கூடிய இந்த கிணறுடைய நீர் ரொம்பவும் ஸ்பெஷல். இந்த கிணறு எங்க இருக்கு, இந்த கிணறுடைய பேர் என்ன, இதோடைய வரலாற்று சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். வீடியோக்குள்ள போலாமா? இந்த கிணறுடைய பேர் வந்துட்டு பீரே ஹர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹர்ஸ்வால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிணறு மஸ்ஜித் நபவில இருந்து ஒரு 3 to 4 kilometre தூரத்துல இருக்கு. அண்ட் குர்பான் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய கூபா மஸ்ஜித் இருக்கு இல்லையா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதல்ல எழுப்பப்பட்ட பள்ளி, அந்த பள்ளிக்கு பக்கத்திலேயே தான் இருக்கு இந்த கிணறு. இந்த கிணற்று தண்ணீர் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள்ல இந்த கிணற்றுடைய நீரை தான் அதிகம் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது குளிக்கிறதுக்கா இருக்கட்டும், ஒளி செய்யறதுக்கா இருக்கட்டும், குடிக்கிறதுக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்களுடைய தேவைக்கு இந்த நீரை தான் அதிகமா பயன்படுத்தியிருக்காங்க. இந்த தண்ணியுடைய சுவை வந்துட்டு இனிப்பானதாகவும் ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு விரும்பி இந்த தண்ணியை அருந்தியதா வந்துட்டு கூறப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த தண்ணியை தான் என்னுடைய இறப்புக்கு பின்னாடி, என்னுடைய மறைவுக்கு பின்னாடி இந்த நீரை 7 தோல்பைகள்ல எடுத்துட்டு வந்து என்னுடைய உடலை சுத்தம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு அறிவிக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தண்ணியை விரும்பியிருக்காங்க. சோ